பயணிகளின் பாதுகாப்பிற்காக ரயில் பெட்டிகளில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்த ரயில்வே துறை திட்டமிட்டுள்ளது. நாடு முழுவதும் கோடிக்கணக்கான பயணிகள் தினம்தோறும் ரயில்களில் பயணம் செய்து வருகின்றனர். ஆனால் சமீப காலங்களில் ரயில் பயணம் பாதுகாப்பற்றதாக மாறி வருவதால் பயணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். ரயில்களை ரயில்களில் அடிக்கடி நிகழும் திருட்டு, கொள்ளை போன்ற சம்பவங்களால் பயணிகளின் உயிர் மற்றும் உடைமைகளுக்கான பாதுகாப்பில் கேள்விக்குறி ஏற்பட்டுள்ளது. மேலும் ரயில் போக்குவரத்தை போதைப்பொருள் உள்ளிட்ட பல்வேறு கடத்தல் சம்பவங்களுக்கும் சில சமூக விரோதிகள் பயன்படுத்தி வருகின்றனர். எனவே ரயில் பயணத்தை பாதுகாப்பானதாக உருவாக்க ரயில்வே நிர்வாகம் பல்வேறு திட்டங்களை பரிசீலித்து வந்தது. அதன்படி எக்ஸ்பிரஸ் ரயில்கள் உள்ளிட்ட மூவாயிரத்து ஐநூற்றுக்கும் அதிகமான ரயில்களில் பயணிகளின் பாதுகாப்பிற்காக ரயில்வே பாதுகாப்பு படை மற்றும் போலீசார் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேலும் அதிகரிக்கும் நோக்கில் ரயில்களில் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்துவது குறித்து சமீப காலமாக ரயில்வே வாரியம் தீவிரமாக பரிசீலனை செய்தது. இது தொடர்பாக பல்வேறு கட்ட ஆலோசனைகளுக்கு பின் புதிதாக தயாரிக்கும் ரயில் பெட்டிகளில் இந்த கேமராக்களை பொருத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது.